வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, வாங்க கோச்சார பலனான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு உண்டான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்கு போகலாம். இப்போ எப்படி நீங்கள் கோச்சார பலன் எடுக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு மனிதன் வந்து பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து தே பிறந்த தே டைமை வச்சு நம்ம எப்படி நம்ம ஜாதகத்தை அமைச்சு நவாம்சம் ராசி அமைச்சு நம்ம பலனை பார்க்குறோமோ அதுபோல் தான் இந்த கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இதுதாங்க வரைபடம். ஓகேங்களா? அப்போ இந்த வரைபடத்தை கொண்டு தான் எந்த கிரகம் எந்த ச எந்த சாரம் வாங்கி எந்த ராசியில் பயணித்து என்ன பலன் கொடுக்க போகிறாங்கன்னா அது ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான் வந்து சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ கும்ப கும்பராசினியர்களோட குணராசி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு அதாவது அவங்க எப்பயுமே ஒரு ரகசியத்தை காக்கக்கூடிய ஒரு கருவிங்க அவங்க. ஓகேங்களா? அப்போ தன்னோட ரகசியத்தை ரொம்பவே காப்பாங்க. அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா ஆள் மனசில் இருக்கிறத நம்ம வந்து வெளியே கொண்டு வர முடியாது. ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கனாக்கா மனசில் உள்ளுக்குள்ள ஒன்று நினைப்பாங்க, ஆனால் வெளியே ஒன்று பேசுவாங்க. ஓகேங்களா? அவங்கள அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபாலோ பண்ணுறதை அவங்கள புரிஞ்சிக்க முடியுமே தவிர டக்குன்னு அவங்கள புரிஞ்சு கணக்கு போட முடியாது. ஓகேங்களா? என் எது எப்போ உண்மை பேசுகிறாங்க, எது உண்மையா இது பொய்யா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொலப்ரேஷன் ஏற்படுத்தி கொடுக்குற அளவுக்கு தான் அவங்களோட செயல்பாடு பேச்சு இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரை பற்றி ரகசியம் கேட்கும்போது உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்கும்போது அந்த வார்த்தைகளை புடி கொடுக்காத பேசுவார்கள். சரியான பிரகாரம் தன்னோட ரகசியத்தை தொழில் ரக எந்த ஒரு ரகசியத்தையுமே டக்குன்னு வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல விதம் சொல்லுவோம். ஓகேங்களா? ரைட், ஓகே, சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கும்பராசிக்கு யாருங்க அதிபதி? கும்பராசி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ம ஜென்ம சனி போயிட்டு இருக்குதுங்க. ஓகேங்களா? அது மீனராசி வந்து விரை சனி போது கும்பச உங்களுக்கு கும்ப கும்பசனி கும்பசனி கும்பராசி ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? Right, okay. ராசி அதிபதி யாருங்க? சனீஸ்வரர் ராசி அதிபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட பன்னெண்டு கூடயும் சனீஸ்வர பகவான் தான். அப்போ பன்னெண்டு கூட தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஒன்றில் புரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் ஆட்சி வக்கரம் பெற்று ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த கால காலப்பட்ட அது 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 எத்தனை கோடி சாரங்க? புரட்டாதிங்க சாரங்கிறது ரெண்டாம் பாதம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூட பதினொன்று கோடி சாரத்தில் தான் அவர் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? சரி, ரைட். அப்படி பலன் அப்படி ஒரு ஒரு அலைன்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து வந்து மூணு கோடி பத்து கூடையவன் செவ்வாய் பகவான். சாரி, அடுத்து ரெண்டு கோடி பதினொன்று சொல்லிடுறேன். அப்போ அது ரெண்டு கோடி பதினொன்று கோடி குரு பகவான். ஓகேங்களா? அப்போ இந்த ராசிக்கு கும்பராசிக்கு ரெண்டு கோடி பதினொன்று கோடி குரு பகவான், ரெண்டு கோடி மீன குரு தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு நாலில் ரிஷபத்தில் மிருகசீரிஷ ஒன்றாம் ஜாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பதினொன்று கோடி லாவா லாவாதிபதி அந்த ஸ்தானம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஆறில் பயணித்து பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ அதுவும் மிருக மிருக சாதத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கூட பத்து கூடையும் செவ்வாய் பகவான். அப்போ மூணு கூடி மேச தன் சாணத்து ரெண்டில் ராசிக்கு நாலில் ரிஷபத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பத்து கூடையவன் அப்போ விருச்சக செவ்வாய் தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு நாலில் ரிஷபத்தில் பயணித்து அதை பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது. ரைட், ஓகே இருங்க. அப்போ நாலு கூடை சுக்கிரன் பற்றி சொல்லிடுவோம். அப்போ நாலு கூடை ஒம்பது கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ நாலு கூடை ஒம்பது கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நாலு கூடை யாருங்க? ரிஷபம் இல்லைங்களா? அப்போ சுக்கிர பகவான் அவர் தன் ஸ்தானத்துக்கு நாலில் ராசிக்கு ஏழில் சிம்ம வீட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிம்ம வீடுங்கிறது சூரியன்ட்ட வரும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதான் ஓகேங்களா? எனக்கு இப்படி தான் சில ச நம்ம தடுமாறுதுல அங்கே ஏதோ ஒரு வேலைப்பாடு நடக்கும், வே ஆளுக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, தடுமாறப்போ அதை பார்க்கும்போது அங்கே ஒரு சேக் ஆகும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ரைட், இதுதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ச சிம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு நாலில் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? ஏன்னா மகம் சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி ஒம்பது கூடையவன் இந்த இந்த இதுக்கு பாக்கியாதிபதி பார்த்தீங்கன்னா துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ஏழில் மகம் சாதத்தில் வக்கரப்பட்ட புதனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையவன் எட்டு கூடையவன் புதன் பகவான். அப்போ அஞ்சு கூடை கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு ஏழில் மகம் சாதத்தில் வக்கரம் படுறார். அப்போ எட்டு கூடை புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ஏழில் வக அதான் மகம் சாரத்தில் அதாவது கே கேது சாரத்தில் வக்கரம் பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இவருக்கு சுக்கிரனுக்கு புதனுக்கு வீடு கொடுத்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்து பன்னெண்டில் ஆறில் அதாவது பார்த்தீங்கன்னா ஆயில் சாரத்தில் வ வக்கரப்பட்ட புதனோட சாரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கூட எட்டு கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது பகவான் அஸ்தம் சாதம் ஒன்றாம் சாதத்தில் போயிட்டுருக்காரு. அது ரெண்டாம் இடத்துல ராகு பார்த்தீங்கன்னா பூர பூரட்டாதி உத்திரட்டாதி மூணாம் மாதத்தில் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் நாம் எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வருமானத்தை ஈட்டக்கூடிய திறன் இருக்குமான்னு கேட்டால் அந்த காலகட்டங்களில் வருமானத்தை ஈட்டுருவோம். ஆனால் அந்த கிரக வக்கரமாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதை நினச்ச வர அந்த அந்த கணக்கு போட்ட வருமானத்தை நம்ம கொண்டு வர முடியாதுங்க. பொருளாதாரத்தை கொண்டு வர முடியாது. நம்ம நூறுரூவா கணக்கு போட்டிருந்தால் ஐம்பது, ஐம்பது போட்டுருந்தா இருபத்தஞ்சி, இந்த மாதிரி வருமே தவிர கணக்கு போட்ட மாதிரி அங்கே வருமானம் கடை வர வராது. குடும்பத்தில் உள்ள ஒரு நபர்களோட ஆசையை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா சொன்ன டைமுக்கு நிறைவேற்ற முடியாதுங்க. கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க நிறைவேற்ற முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் பண்ணவங்க அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடுமாறு நிலையில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதர நிலைகளை பார்த்த காலகட்டங்கள்லாம் அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற முடியாது, அவங்களும் நம்ம கொடுத்த வாக்குறுதி அவங்களாலும் காப்பாற்ற முடியாது. அவங்களோட எண்ணங்கள் நாமளும் நிறைவே, அவங்க எண்ணம் நாமளும் நிறைவே, ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிறதுக்கு கொஞ்சம் தடை தாமத்தோடு கொடுக்கும். ஓகேங்களா? அதுதான் அங்கே சிக்கல். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்தல் வாங்குறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் உஷாராக சூதனம் பண்ணுவேன். ராகு இருக்கார், ஆனால் அந்த கிரகம் அந்த அந்த அதுக்கு சாரமான கிரகம் வந்து வக்கரமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எதுவும் உஷாரான பா பாணியில் பா பயணிச்சோம்னா கொஞ்சம் தப்பு இல்லை, தப்பிச்சிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நாம் வெளியூர் பயணம் போகிறோம், ஓகேங்களா? தூரத்து பயணம் போகிறோம், நம்ம வந்து ட்ராவல்ஸ் பண்ணுறோம், ட்ராவல் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதே தொழிலாக பண்ணுறோம். இவங்களாம் பார்த்தீங்கன்னா அது மூலியம் வருமானத்தை ஈட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் அந்த வருமானத்தை ஈட்டணும், பொருளாதாரத்தை ஈட்டணும். கிடைக்கும், கிடைக்காமலாம் போக போகாது. ஆனால் ரொம்ப ஆழமாக ஆசையை வளர்த்து கணக்கு போடாதீங்க. வா போகும்போதே ஒரு காரியம் செய்யும் போதே என்ன நம்மளுக்கு கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா அது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அசால்ட்டாக இருங்க, சிறப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பார்த்து சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க பண்ணலாம் நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் அது செய்யலான்னு தொழில் ஒன்று தொழில் பண்ணுவீங்க, ஆனால் என்ன தொழில் செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை எந்த இடத்துல செய்யலாம் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி பண்ணி கொடுக்குமான்னு கேட்டாக்கா செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கட்டாயமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருமானத்தை தொழில் சொந்த தொழில் மூலியமாக வருமானத்தை ஈற்ற முடியுமா அப்படின்னா, பொருளாதாரத்தை ஈற்ற முடியுமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுத்து நம்மளுக்கு வந்து பொருளாதாரத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி தான் கொடுப்பாங்களே தவிர எடுத்தவொடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பாக கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் தடை தாமதம் கொடுப்பாங்க. அப்போ வந்து என்னென்ன நம்ம அமை அமை அமைப்புகள் சொல்லலாம். நாம இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம இளைய சகோதர சகோதரிகளை நம்ம வந்து கூட வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவங்களுக்கு உதவிகரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க கையால் ஒரு ஒரு காரியம் வாங்கி செய்கிறது இந்த காலகட்டம் தொழில் விஷயத்தில் நல்லதாக நல்லா நல்லா அருமையாக இருக்கும். அந்த அந்த இளைய சகோதர சகோதரிகள் இப்போ ஒரு பட்டப்படிப்பு படிக்கணும், கண்டிப்பாக படிக்க வைங்க. அது உங்களுக்கு இந்த ஒரு இந்த மாதத்துக்கு பெரிய ஒரு காரத்துவமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்குங்க. வரும் வருங்காலமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், ஒரு பரிகாரமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. உங்களோட முயற்சியெல்லாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இடம் மாற்றி ஒரு திரு நல்ல எஃபர்ட் போட்டு நம்ம ஒரு தொழில் பண்ணிங்கனாக்கா தொழில் வளம் உங்களுக்கு நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த வீடு, வாசல், வண்டி, வாகனம் இதெல்லாம் இந்த இந்த அமைப்பெலாம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா எல்லாம் செகண்ட்ஸு இந்த மாதிரி அமைப்பு நம்மளுக்கு ஒத்து வருமானு கேட்டால் ஒத்து வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இதையே வந்து நம்ம தொழிலாக நம்மளுக்கு அமையுமா? அதாவது வந்து வீடு வாங்கி விற்கிறது, வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது, அந்த வீ வீடு பார்த்திங்கன்னா கட்டி விட்ற க கட்டி விட்டு ஒரு ரேட்டு வச்சு விற்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான பொருள் செங்கல் மணல் இது. அதே மாதிரி காரு காரு வண்டி வாகனத்துக்கு உண்டான பொருள். ஓகேங்களா? அதை செகண்ட்ஸை கை மாற்றி விட்றது, புதுசாக ஷோரூமு, இந்த மாதிரி வச்சு நம்ம ந நடத்துகிறவங்க நபராக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் எந்த எந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுக்குனாக்கா அவங்களும் தொழில் நல்ல முறையாக நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு டாட்டு கொடுக்கும். கொஞ்சம் நம்ம வந்து உஷாராக உஷாரான சூழ்நிலை இருந்தாவே நம்மளுக்கு போதுமானது. ஓகேங்களா? இப்போ அவங்களும் நல்ல நல்ல விதமாக கொடுக்குமானா நல்ல முறையாக கொடுக்கும், அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கு உண்டான பொருளாதாரம், அதுக்கு உண்டான உதவிகள், அதுக்கு உண்டான ஹெல்ப்புகள் ஆள் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கரெக்டாக சிறப்பாக கிடைக்குன்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்களாம் சிறப்பாக சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலு, சினிமா தியேட்ரு, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். வாடகை சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பண்ணலாம் பண்ணலாம். இந்த மாதிரி கடைகளை பொறுத்தவரை நல்லா பண்ண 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 முடியும், பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு தூரத்து பயணம், ஒரு ஒரு டூரிஸ்ட்டாக நடத்துகிறீங்க, ஒரு ஆன்மீக பயணம் போகிறீங்க, அதே டூரிஸ்ட்டாக ஒரு தொழிலாக பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஒரு தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் இருக்கிறீங்க. தொழில் ஸோ அதே அது தொழில் எப்படிங்க, அதையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையாக ஒரு தர்மமாக செஞ்சுட்டு வரீங்க. அந்த மாதிரி தர்மமாக செஞ்சுட்டு இருக்கிற வேலை பார்த்தீங்கன்னாக்கா எது, அதாவது பார்த்தீங்கன்னா சமூக சர்வீஸ். அப்போ சமூக சர்வீஸில் நல்ல ஒரு பேர், நல்ல ஒரு மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்குமா? கிடைக்கும், எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா? அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் ஆஃப் இருக்குதான்னு கேட்டாக்கா ஆன்மீக, அதாவது பூஜா ஸ்டோரு, அதே மாதிரி வந்து பூ மண்டி, அதே மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு அதாவது சாமி உருக்கி செய்கிறதா இருக்கட்டும், அது அது ஐப்புண்ணு செய்கிறதா இருக்கட்டும், கல் விக்கிரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி சிலைகள் விக்கிரங்கள் இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்டது இது மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு டாட்டு கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுப்பாங்க, இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பாயிண்ட் ஆஃப், அதாவது கல்யாணம் திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கான கடன் இந்த காலகட்டங்களில் சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஏ ஏற்றத்தாழ்வு வந்து நான் இவ்வளோ தான் வாங்கினேன், நீ இவ்வளோ சொல்கிறீங்க, இவ்வளோ வட்டி போட்டீங்க, இந்த மாதிரி ஒரு போராட்டங்கள் சூழ்நிலை சிலருக்கு வரும். ஓகேங்களா? சிலருக்கு வாழ்க்கையில் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் உடல்நிலையான பிரச்சனைகள் வரும், மருத்துவ நிலையாக சில பிரச்சனைகள் வரும். சில பார்த்தா கருத்து வேறுபாடு டப்புன்னு ஒரு ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க, பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வருமானு கேட்டாக்கா இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குதான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ கோர்ட்டில் நம்ம ஒரு டைவர்ஸ் விஷயம் போட்டிருக்கோம், ஒரு அப்ளை பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், இந்த இதெல்லாம் என்னங்க ஆக போகுது அப்படின்னு கேட்டோம்னா அது இந்த கரெக்டான ரிசல்ட் கிடைக்காது, நிலையெல்லாம் தன்மையில் ஊசலாடிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்படி நம்ம எடுத்துக்கலாம், சொல்லலாம். அப்புறம் உயர்கல்வி பிஹெச்டி படிப்பில் படிக்கிறவங்களாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அது ஒரு லெவலில் கரெக்டாக லெவலில் போயிட்டுருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நாம இப்போ நம்ம பூர்வீகத்தில் நம்ம இடங்கள் இருக்குதுன்னா இந்த காலகட்டங்களை கொஞ்சம் பார்த்து உஷாராக அதில் லூஸில் விட்டுருங்க, பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு ஜோதிடம், மாந்திரிகம், அரசு அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, ஒரு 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 ஆன்மீக, அதாவது ஜோதிடம் ஆன்மீகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ன சொல்கிறது அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி துறை துறையில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமான போக்கில் தான் இருக்கணும். பெருசாக அந்த இடத்துல கொஞ்சம் சாதிக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதங்களில் கொஞ்சம் அடுத்தது காதங்க மாதங்களில் கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் பேச்சு கொடுக்குற வாக்குறுதி பார்த்து பார்த்து கொடுக்கணுங்க. சொன்ன டைம் போக முடியாது, பேச்சு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இந்த மாதங்களை பேசிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ஆயில் காய்ப்பு, இன்சூரன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து பார்த்து உஷாராக இருக்கணும். கோர்ட்டில் வேலை பார்க்குற அனைவரும் இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் நிலை தடுமாற்றத்தோடு தான் இருக்கும். குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப சண்டைக்கு கருத்து வேறுபாடுகளை வரத்தான் செய்யும். அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக போக்கில் இருந்துக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அத்தனையும் இதில் கொண்டு வரணும்னா டைம் பத்தாது, இதுக்கு டைம் ஓடிட்டே தான் இருக்குது. சரி நேயர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட உங்கள் உங்களுடைய கும்பராசி நேயர்களுக்கு உண்டான இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான பலன். ஓகேங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலனாகப்பட்டது உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குன்னு நினச்சி நம்ம வந்து இவ்வளோ கணிச்சு இவ்வளோ தூரம் பார்த்து சொல்கிறோம். ஓகேங்களா? இது ஒரு வேலையை எடுத்து ஒரு சர்வீஸை எடுத்து ஒரு தருமமாக சொ சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது உங்கள் இந்த தொழில் இந்த இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா, அதாவது கராத்தே முனியப்பன் சாமி திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் சிறப்பான வாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பெல் பட்டன் அழுத்தி நம்மளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, ஊக்கத்தை கொடுங்க, சிறப்பு கொடுங்க. ஓகேங்களா? அது அடுத்ததுக்கு அடுத்தடுத்து உங்கள்கிட்ட நான் வந்து உங்களை நான் பின்தொடர்றதுக்கு உண்டான ஒரு பாயிண்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு என்கரேஜ்மெண்ட். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறோம். கொமராபாளையங்கிற மெயின் ரோட்டில் கட்டில் களினூர் இடத்துல தான் வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவை அறக்கட்டளை தான் நம்ம வீர வீரசக்தி நாகம்மா திருக்கோவிலும் கராத்தா முனிப்பு திருக்கோயிலும் க சமயபுரத்த சமயபுரத்த மாதிரி புத்து பெரியண்டிச்சம்மன் பெரியாண்டிச்சம்மன் இந்த மாதிரி சாமி ஆலயம் அனைத்தையும் நம்ம வச்சு வச்சு நம்ம வழிபட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. பல ஊரில் வந்து நம்ம நம்ம ஆலயத்தில் வந்து நம்ம கோயில் நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதக ரீதியாகவும் சரி, நம்ம குருஜி அருள்வாக்கு சித்தர் நாகம்மா அருள்வாக்கு சித்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரசன்னத்தை மூலியமாக கல் கல்லுக்கூடு சோழி பிரசன்னத்தை மூலியமாகவும் சரி, ஓகேங்களா, பின்னி சூனி செய்வன கோளாறு எந்த ஒரு பிரச்சனைக்குமே இங்கே தீர்வு தாங்க. ஜாதக ரீதியாகவும் சரி, சோழி சோழி பிரசன்னத்தை மூலியமாகவும் சரி, எந்த ஓரையில் எந்த இடத்துல வராங்க, அவங்க அவங்க அமைப்பில் வந்து என்ன தசா பற்றி என்ன என்ன சாரணா வாங்கி எப்படி நடத்துகிறாங்க, என்ன பிரச்சனை இருக்குது நம்ம ஜோதிட ரீதியாகவும் இவர் வந்த நேரத்தை வச்சு இவர் தெய்வ அருளில் வந்து என்ன அமைப்பு, என்ன வீட்டில் என்ன மிஸ்டேக், என்ன இவர் கம்ப்ளீட்டாக அடித்து விடுறதுக்கு அடிச்சு சொல்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் அப்பும் இருக்குங்க. இது போல தான் நாங்கள் வந்து பார்த்து சிறப்பாக பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பல பேர்த்த வாழ வச்சுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இங்கே வரவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதான் சாப்பாடு சாப்பாடும் சரி, குடி அதை தேநீரும் சரி, குடிநீரும் சரி, அதை சுத்தமான வகையில் சிறப்பான வகையில் வழங்கப்படுதுங்க. தூரமானது வரவங்களாம் பார்த்தீங்கன்னா காரில் வந்து கலப்பாறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு நம்மளாம் அமைச்சிருக்கோம். ஓகேங்களா? அதான் ரெஸ்ட் எடுத்து போகலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நம்ம ஆலயத்தில் உள்ள சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சக்தி படைச்ச சாமிங்க, நல்லா ஸ்பீடான சாமிங்க. நீங்கள் எப்படி நல்லா இருக்கிற இடத்த வேண்டிக்கிட்டுனா அது காரியம் ஜெயம் பண்ணி கொடுப்பாங்க. அதை என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து வந்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. Okay நேயர்களே, இதுதான் நம்மளோட அமைப்பு. ஓகேங்களா? Right, okay. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் உங்கள் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.